Iran மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை தகர்த்த america பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சூழலில் Iran தனது புதிய ஏவுகணையை வெளியிட்டிருக்கிறது. இப்படி நடந்திருப்பது ஈரானுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கும் கூட பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது பற்றி பார்க்கலாம். பேச்சுவார்த்தைக்கு america வந்ததற்கு காரணமே சர்வதேச அழுத்தம்தான். மறுபுறம் ஏவுகணை உருவாக்கப்பட்டிருப்பது தனது பாதுகாப்புக்குத்தான் என Iran கூறியிருக்கிறது. ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தனது புதிய ஏவுகணையை நேற்று முன்தினம் வெளியிட்டது. காசிம் ஃபாசிர் என பெயரிடப்பட்டிருக்கும் இந்த ஏவுகணை கண்டம் விட்டு கண்டம் பாயும் தன்மை கொண்டது. அதாவது பாலிஸ்டிக் வகையை சேர்ந்தது. இது திட எரிபொருளில் இயங்கும். Iran பாதுகாப்பு அமைச்சர் அஜீஸ் நசீர் சாதே இது பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், துல்லியமான வழிகாட்டல் அமைப்பை கொண்டு இயங்கும் இந்த ஏவுகணை டார்கெட்டை சரியாக தாக்கும் திறன் கொண்டது. எடை மறிப்புகளால் இதனை தடுக்க முடியும் என்பது கூடுதல் சிறப்பு. GPS கருவி இல்லாமலேயே இது இயங்கும். ஏப்ரல் 17ஆம் தேதி இதனை சோதித்து பார்த்தோம். எதிர்பார்ப்புகளை இது பூர்த்தி செய்திருக்கிறது என கூறியிருக்கிறார். ஈரானுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க america பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கும் நேரத்தில் இந்த ஏவுகணை பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. ட்ரம்பை நிச்சயம் சூடாக்கும். இப்படி நடப்பது இந்தியா Iran இடையே வர்த்தக சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே காலம் காலமாகவே பஞ்சாயத்து நீடித்து வருகிறது. குறிப்பாக ஈரானுடனான அமெரிக்காவின் பஞ்சாயத்து என்பது ரொம்பவே நீண்ட காலமாக நடந்து வருவது. ஈரானில் எண்ணெய் வளம் அதிகம். அதனை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தது அந்த நாடு. மறுபுறம் அமெரிக்காவின் தலைமையை ஏற்க மறுத்தது. எனவே இரண்டு நாடுகளுக்கும் இடையே முட்டல் மோதல் வெடித்தன. மூன்றாம் நாடுகள் பஞ்சாயத்தை பேசி தீர்க்க முன் வந்தன. அதன்படி Iran, america மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. Iran தனது யுரேனியம் செறிவூட்டலை அதிகரிக்க கூடாது என்றும், அதற்கு பதிலாக ஈரானின் எண்ணெய் மற்றும் அதன் தயாரிப்புகளை உலக நாடுகள் வாங்கிக் கொள்ளலாம் எனவும் ஒப்பந்தம் கூறியது. எல்லாம் ஓகேவாக போய்கொண்டிருந்த போதுதான் Trump எனும் கலகக்காரர் உள்ளே நுழைகிறார். 2018இல் america இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அது மட்டுமில்லாமல் ஈரானின் எண்ணெயை வாங்கும் நாடுகளுக்கு தடை விதிக்கப்படும் எனவும் வார்னிங் கொடுத்தார். இந்த இடத்தில்தான் இந்தியா மிகுந்த பாதிப்பை சந்தித்தது. அதாவது ஈரானிலிருந்து 2019ஆம் ஆண்டுக்கு முன்னர் வரை நாம் அதிகமாக கச்சா எண்ணெயை வாங்கி கொண்டிருந்தோம். விலை குறைவு, தரமும் ஓரளவு நன்றாக இருந்தது. அதே நேரம் சில சலுகைகளும் கிடைத்தன. அது மட்டுமில்லாமல் ஈரானிலிருந்து எண்ணெயை கொண்டு வருவது எளிது. இவை அனைத்தும் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை ஏறாமல் பார்த்து கொண்டன. இப்போது எரிபொருள் விலை அதிகரித்துள்ளது. மீண்டும் குறைய வேண்டுமெனில் சலுகை விலையில் கச்சா எண்ணெய் கிடைத்தால் சாத்தியமாகலாம். Iran எண்ணெய் கிடைத்தால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறையும். ஆனால் அதற்கு Iran மீது விதிக்கப்பட்ட தடையை america நீக்க வேண்டும். இப்போது ஏவுகணை தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருப்பதால் america தடையை நீக்க யோசிக்கும். சுற்றி வளைத்து பார்த்தால் இதனால் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியே ஏற்படும்.